பிரியமானவர்களே, இப்பொழுது ரெண்டு நாளாகமம் ஒன்றாம் அதிகாரத்திலிருந்து வினாக்களையும் விடைகளையும் தெரிந்து கொள்வோம் வாருங்கள். ஒன்று, தேவனாகிய கர்த்தர் சாலமோனுடன் இருந்ததால் அவனை எப்படிப்பட்டவனாக்கினார்? மிகவும் பெரியவனாக்கினார். இரண்டு, சாலமோனும் அவனோடே கூட சபையாரும் சென்ற கிபியோனிலிருக்கிற மேடையில் என்ன இருந்தது? தேவனுடைய ஆசரிப்பு கூடாரம். மூன்று, அங்கு சாலமோன் எத்தனை சர்வாங்க தகன பலிகளை பலியிட்டான்? ஆயிரம். நான்கு, அன்று ராத்திரியில் கர்த்தர் சாலமோனுக்கு தரிசனமாகி எதை கேட்கும்படி கூறினார்? சாலமோன் விரும்புகிறதை. ஐந்து, இந்த ஜனத்துக்கு முன்பாக போக்குவரத்துமாயிருக்க எவைகளை சாலமோன் கேட்டான்? ஞானமும் அறிவும். ஆறு, ஞானமும் விவேகமும் தந்து அதனுடன் எதையெல்லாம் தருவேன் என்று கர்த்தர் கூறினார்? ஐஸ்வர்யம், சம்பத்து, கனம். ஏழு, சாலமோனிடம் எத்தனை ரதங்களும் எத்தனை குதிரை வீரரும் இருந்தனர்? ஆயிரத்தி நானூறு ரதங்கள், பனிரெண்டாயிரம் குதிரை வீரர். எட்டு, சாலமோன் எருசலேமில் எவைகளை கற்களைப் போலவும் எதை காட்டத்தி மரம் போலவும் அதிகமாக்கினான்? வெள்ளியும் பொன்னும் கேதுரு மரம். ஒன்பது, சாலமோனுக்கு குதிரைகளும் புடவைகளும் எங்கிருந்து கொண்டு வரப்பட்டன? எகிப்திலிருந்து. பத்து, ஒரு ரதத்தையும் ஒரு குதிரையையும் எத்தனை வெள்ளிக்காசுக்கு எகிப்திலிருந்து கொண்டு வருவார்கள்? அறுநூறு வெள்ளிக்காசு, நூற்றி ஐம்பது வெள்ளிக்காசு. பிரியமானவர்களே, வருகிற வாரம் ரெண்டு நாளாகமம் ரெண்டாம் அதிகாரத்திலிருந்து வினாக்கள் கேட்கப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.